மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் சட்டசபையில் தனது தொகுதிக்குட்பட்ட பகுதியில் எப்பொழுது குடிநீர் திட்டம் நிறைவேற்றப்படும் என அமைச்சரிடம் கேள்வி எழுப்பினார்.
மேட்டூர் தொகுதியில் கோடூர் ஊராட்சி பெரிய ஊராட்சி. அந்த கோடூர் ஊராட்சியில் தான் காவேரி நீர் ஓடுகிறது. அது 22,000 வாக்காளரை கொண்டது. பள்ளிப்பட்டிக்கும் கோடூர் கிராமத்துக்கும் தனி கூட்டு குடிநீர் திட்டத்தை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரும் நம்முடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் கே நேரு அவர்களும் நிறைவேற்றி கொடுப்பாரா என்று தாங்கள் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர்.
நம்முடைய கழக ஆட்சி தொடங்கப்பட்ட இந்த 2.5 ஆண்டு காலத்தில் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற திட்டங்கள் 3 ஆண்டுகளில் 58 புதிய திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்காக மாண்பு உறுப்பினர் சதாசிவம் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல ஆய்வில் உள்ள திட்டங்கள் 13, திட்ட மதிப்பீடு 19,110 கோடி, பயன்பெறுகிற 1 கோடி மக்கள் பயன்பெறுகிற அளவிலே திட்டங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஆட்சி ஏற்பட்டு 3 ஆண்டு காலத்தில் ஏற்கனவே வழங்கப்பட்ட 4 கோடியே 35 லட்சம் மக்களுக்கு பயன்பட்டு வந்த கூட்டு குடிநீர் இப்போது மேலும் 3 கோடி மக்களுக்கு வழங்குகிற திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. எனவே சதாசிவம் அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த திட்டங்களையும் மறுபரிசீலனை செய்வதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.